நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
வீர தாலாட்டு திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான கிராமிய பாடல்.
அக்கம் பக்கம் கண்ண போட்டு ஆசையத்தான் அலைய விட்டு.
எப்படி அப்படியே?
இதே திரைப்படத்துல இவங்க பாடின ஒரு இனிமையான கிராமிய காதல் பாடல்.
விளைஞ்சு நித்து வெடிச்சிருக்கு வெடல புள்ள சுமஞ்சிருக்கு கடல பூவும் மலர்ந்து நிக்குது ஆசரசா.
இதே திரைப்படத்துல இவங்க பாடின இந்த ஒரு தாலாட்டு பாடல்.
ஆராரோ, ஆராரோ, ஆராரிரோ.
தர்மா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
செம்பருத்தி பூவுக்கு சேலை ஒண்ணு தாரிய, புடிச்சு அழகா கட்டி விட வாரிய.
தலைமுறை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
டப்பாங்குத்து பாட்டுக்கு ஒரு சான்ஸ் இப்ப கேளு.
காதல் கவிதை அப்படிங்கிற அந்த திரைப்படத்திற்காக சுவர்ணலதா அவர்கள் தன்னுடைய குரலை வந்து வித்தியாசமாக்கி பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
தத்தம் தகதீமி தோம் தோம் தக் தக் தீமி.